SUVASAM TV நேயர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். தினம் தினம் நம்ம ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் ஷேர் பண்ணுறோம். இன்னைக்கு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இசை தியானம், மியூசிக் மெடிடேஷன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மியூசிக் மெடிடேஷன் அப்படின்றது நம்ம எல்லா சென்டர்ஸ்லேயும் நடத்துகிறோம். நம்ம தியானம் பண்ணும்பொழுது கூட என்ன பண்ணுறோன்னா, இந்த மியூசிக் போட்டுக்கிட்டு இசையை போட்டுக்கிட்டு அதோட தியானம் பண்ணுறோம். இது 3 மடங்கு சக்தி வாய்ந்தது. இசைனாலே ஆற்றல், இசைனாலே ஆனந்தம், இசைனாலே அற்புத பேரானந்த நிலை. இப்போ அந்த இசை பாடுபவர்கள், அந்த அவங்கள இசைக்கலைஞர்களில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தியான நிலையில இருப்பாங்க. ஒரு எண்ணமற்ற நிலை நமக்கு வரும் கண்டிப்பாக இது இசையுடன் கூடிய தியானம் செய்யும் பொழுது. இன்னொன்று இசையால் எத்தனையோ வியாதிகளையும் குணப்படுத்த முடியும். இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஹாப்பி ஹார்மோன் அப்படின்றாங்க, டோபாமைன் அப்படின்னு சொல்லிட்டு, அது பார்த்தீங்கன்னா அந்த இசையை நிறைய நேரம் கேட்கும் பொழுது தூண்டப்படுகிறது, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் இசைனாலே ஆற்றல், இசைனாலே சக்தி, இசை தியானம் 3 மடங்கு சக்தி. இதனால் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, அமிர்தவர்ஷினி ராகம் பாடுனா மழை வரும் அப்படிம்பாங்க. இயற்கைக்கே இசை மிகவும் பிடிக்கும். இது இசையுடன் சேர்ந்த தியானம் செய்யும் பொழுது 3 மடங்கு சக்தி. நன்றி.